அந்த அழகான ஒரு குடிசை வீட்டை இடிச்சிட்டாங்க. இப்படி வீட்டை இடிச்சு வச்சிருக்காங்களே, ஏதோ பெரிய ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருக்காங்க.
கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு.
அந்த
விஜய் டிவியின் பிரியங்கா மற்றும் மணிமேகலை பிரச்சனை அடங்கிய நிலையில் மனசில் வஞ்சத்தை வைத்து திரிந்து கொண்டிருந்த பிரியங்கா மற்றும் பிரியங்காவின் சொம்புகள் தற்போது மணிமேகலை மீது வஞ்சத்தை கக்கியுள்ளனரா என்ற ஒரு வகை ஐயம் எழுந்துள்ளது. அதாவது மணிமேகலை ஓரிரு வருடங்களுக்கு முன்பு தனது கடின உழைப்பால் சம்பாதித்த பணத்தை கொண்டு ஒரு நிலத்தை விலைக்கு வாங்கி அங்கே ஒரு குடிசை வீடு கட்டியுள்ளார். அந்த குடிசை வீட்டிற்கு அவ்வப்போது அங்கே சென்று வந்திருக்கிறார். இந்நிலையில் கடந்த ஓரிரு வாரங்களுக்கு முன்பு பிரியங்கா மற்றும் மணிமேகலைக்கு இடையே கடும் சண்டை வந்து நடந்தது. பிரியங்கா மணிமேகலைக்கு கடும் மன நெருக்கடி கொடுத்த நிலையில் பிரியங்கா இருக்கும் இடத்தில் மானத்தை விட்டு இருப்பதை விட பணத்தை விட தன்மானம்தான் முக்கியம் என்று விஜய் டிவியை விட்டே மணிமேகலை வந்து வெளிவந்து விட்டார். இந்த நிலையில் இன்று மணிமேகலை தன் நிலத்தில் கட்டியிருந்த குடிசை வீட்டிற்கு சென்று பார்த்தபோது அங்கே அவருக்கு பேரதிர்ச்சி அளித்திருக்கிறது. மணிமேகலை ஆசையாக கட்டியிருந்த குடிசை வீடு வந்து இடிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மனவேதனை அடைந்த மணிமேகலை இதற்கு போய் இப்படி வீட்டை இடித்திருக்கிறார்களே என்று தனது மனவேதனையை வந்து பகிர்ந்துள்ளார். இந்த மணிமேகலை வீட்டை இடித்தது யார்? இதற்கும் பிரியங்கா அவரின் சொம்புகளுக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா என்ற உண்மை விரைவில் தெரியவரும்.